சார் இந்த சைட்டை பார்த்துங்க. 25 அடி ரோடு இது. 25 அடி ரோடு. நம்மளுக்கு சைட்டு வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாக்டாக இந்த வரப்புலேருந்து 2 ஏக்கர் 9 சென்ட்டு சார். அந்த ஒரு வரப்பு ஒன்று தெரியுதுங்களா? அந்த வரப்பு வரைக்கும் போகுது சார் இந்த சைட்டு. 25 அடி ரோடு சார் இது. இதில் ஒன்றே ஒன்றுனா நம்மளுக்கு வந்து சர்வீஸ் கிடையாது. இதில் ட்ரை லேண்டு தான். ஆனால் சர்வீஸ் வந்து இது பக்கத்துலேயே இருக்குது. நம்ம அப்படியே எடுத்துக்கலாம் சர்வீஸு. இதுதான் சார் 2 ஏக்கர் 9 சென்ட்டு. ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா சார் 22 ரூபா பண்ணலாம் சார் இது கரெக்டாக. இதுதான் சார் சைட்டு. 22 ரூபா ஃபைனலாக பண்ணலாம் சார். இதெல்லாம் மெட்ராஸ் பாயிண்ட் வாங்கி 60 ஏக்கர் வாங்கி அப்படியே ஃபுல்லாக ஃபென்சிங் போட்டு வச்சுருக்காங்க சார். பார்த்துங்க சைட்டு நம்மளுக்கு ஏற்ற லொக்கேஷனில் கரெக்டாக இருக்குது சார் இது.